தந்திரான்னு சொல்லப்படுறது என்னது? தந்திரா, யோகம், இல்லைன்னா ஒரு நெறி, இல்லைன்னா ஒரு முறைமை, இப்படி சொல்லப்படுற விஷயங்கள் இப்போ இருக்கிற ஒரு தன்மையிலிருந்து, அதான் நீங்கள் இப்போ ஒரு நிலையில் இருக்கீங்க, இந்த நிலையிலிருந்து நீங்கள் அடுத்த கட்டமாக இதை விட பெட்டராக உங்களோட ஒரு இன்னொரு செல்ஃப் பெட்டராக கொண்டு போகிறதுக்கான ஒரு முறை தான் தந்திரான்னு சொல்லப்படுது. இப்போ தந்திரான்னு சொல்லப்படுறது என்னென்னா, இப்போ இருக்கிற உங்களோட வேர்சனை விட நீங்கள் இன்னொரு பெட்டர் பர்சனாக மாறுறது. அந்த மாதிரியான தந்திராக்கள் நிறைய இருக்குது. நிறைய முறைமைகள் இருக்குது. கிட்டத்தட்ட நூற்றி பன்னெண்டு முறைமைகள் இருக்குது. நான்கு யோகங்கள் இருக்குது. சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்று வகுக்கிறாங்க. அதை விடவும் நூற்றி பன்னெண்டு தந்திராக்கள் இருக்குது. புத்தரோட எழுபத்தி ரெண்டு தந்திராக்கள் இருக்குது. இப்படியான அளவு கடந்த தந்திரங்கள், அளவு கடந்த முறைகளை விடவும் சிறந்த முறை என்னன்னா, அது உங்களோட மனசை நண்பனாக்குறது. இங்கே யோசிச்சு பாருங்க. உங்களோட இதிகாசங்களா இருக்கலாம், உங்களோட மதங்களா இருக்கலாம், இல்லை தத்துவ குறிப்புகளாக இருக்கலாம். இது எல்லாமே ஒரே ஒரு விஷயத்தை தான் உங்களுக்கு திரும்பி திரும்பி வலியுறுத்துது. உங்களோட மைண்ட், இந்த மனசு. இந்த மனசு செம்மையான உனக்கு மந்திரம் தேவையில்லைன்னு சொல்லுது. எதை நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிறாயன்னு சொல்லுது. இந்த மனசை நீ நண்பனாக்கிட்டானா உன்னால் என்ன வேணா பண்ணிக்கொள்ள முடியுதுன்னு சொல்லுது. அப்ப இந்த யோகங்கள்லேயே சிறந்த யோகம் மனசை நண்பனாக்குறது. நீங்க இங்க ஒரு பிறப்பா வந்திருக்கீங்க. வந்ததுக்கான நோக்கம் உங்களுக்கு ஞாபகம் இல்லை. நீங்க வந்து சில வருஷங்களோ பல வருஷங்களோ இங்க ஒரு மனிதர்களா இந்த சமுதாய ஓட்டத்தோட ஒரு வாழ்க்கையை நடத்திட்டு இருக்கீங்க. இந்த பிறப்போட நோக்கமும் உங்களோட இந்த வாழ்க்கையோட அனுகூலமும் இந்த மனசோட விதிகளோ இல்லை இந்த பிரபஞ்சத்தோட முறை இது எப்படி இயங்குதுன்னு தெரியாத ஒரு வாழ்க்கை நீங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்களா இருந்தா, நீங்க பார்த்துட்டு இருக்கிற இந்த விலங்குகளுக்கும் நீங்க வாழ்ற வாழ்க்கைக்கும் என்ன வித்தியாசம் நினைக்கிறீங்க? நீங்க ஒரு சாதாரணமா ஒரு மெக்கானிக்கல் லைஃப் தான் வாழ்றேன், ஒரே திரும்பி திரும்பி ஒரே விஷயங்கள் தான் என் லைஃப்ல ரிப்பீட் ஆகுது, கடந்த ரெண்டு வருஷமா என் லைஃப்ல ஸ்பெஷல் மொமெண்ட் எதுவுமே இல்லை, நான் காலையில் எழும்பும்போது என்ன எக்ஸைட்டட் ஆக்கி என்னை எழுப்புறதுக்கு ஒரு விஷயமே இல்லைன்னா, அப்போ உங்களை விடவும் நீங்கள் வளர்க்குற பெட்டோ இல்லைன்னா ஒரு சின்ன பறவையோ ரொம்ப எக்ஸைட்டட் ஆகி நாலு மணிக்கு எழும்பது ஒரு சந்தோஷமான ஒரு லைஃப் ஒன்று வாழுது. அந்த லைஃப் கூட உங்களுக்கு இல்லை இல்லையா? நான் என்னோட பெட் டூனோ ஒரு ஒரு முயல் குட்டி ஒன்று வச்சுருக்கேன். அது ரொம்ப ஃபன்னபுளாக எப்பவுமே விளையாடிட்டு இருக்கும். நான் செஷன் எடுக்கும்போது வந்து அந்த செஷனை குழப்புறதா இருக்கலாம், தன்னோட டைம் ஸ்பெண்ட் பண்ண படி சொல்கிறதா இருக்கலாம். அப்போ அங்கே சோகமாக இன்னொரு மூலையில் இன் வீடியோ காலில் ஜூம்லேயோ இல்லை ஒரு வாட்ஸ்அப் கால்லையோ வீடியோ காலில் இருக்கிற என்னோடய ஸ்டூடெண்ட்ஸுக்கு நான் சொல்கிறது, இந்த அப்செட்டாக இருக்கிற அந்த பர்சனுக்கு சொல்கிறது, உங்களை விட இந்த டூனும் லைஃப்பை என்ஜாய் பண்ணுது. அது இந்த செஷன்லாம் தேவையில்லை, நீங்கள் வாங்க போய் நாங்கள் விளையாடுவோம்னு கூப்பிடுது. ஸோ நீங்கள் என்ன செய்யறதுக்கு ரெடியாக இருக்கீங்க? காலைல எழும்பும்போது நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு, உங்களை சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கு உங்கள் கையில் எவ்வளோ விஷயங்கள் மிஞ்சிருக்குன்னு பாருங்கள். கிட்டத்தட்ட நான் இது வரைக்கும் கேட்ட தொண்ணூற்றொம்பது பர்சன்டேஜ் பீப்புளுக்கு எதுவுமே இல்லை. காலையில் அவங்க எழும்புறதும் போது எக்ஸைட் ஆகிற மாதிரி, அதாவது இன்னைக்கு இந்த இந்த விஷயத்துக்காக எழும்புறேன் அவங்கள சந்தோஷப்படுத்துகிற மாதிரி அட்லீஸ்ட் ஒரு விஷயம் கூட கிடையாது. நான் வேலைக்கு போகணும், எனக்கு சில கமிட்மெண்ட் இருக்குது, என் பிள்ளைய ஸ்கூலுக்கு அனுப்பணும், சமைக்கணும், இதுக்காகலாம் நீங்கள் காலையில் எழும்பணுன்ற அவசியம் இல்லை இல்லையா? ஸோ இந்த லைஃப் வெறும் கமிட்மெண்ட்டுக்காகவோ உங்களோட கடமைக்காகவோ பொறுப்புகளுக்காகவோ இல்லை. அப்போ அப்படி நினச்சி தான் நீங்கள் லைஃப் வாழ்றீங்கன்னா, உங்களை விட நீங்கள் வளர்க்குற பெட் பெட்டராக லைஃப் ஒன்று வாழ்ந்துட்டு இருக்குன்றதை நினச்சிக்கொள்ளுங்க. இப்போ ஒரு மரம் ஒன்று எடுத்துக்கொண்டீங்கன்னா அதுக்கு ஒரு வரமுறை ஒன்று இருக்கும். அது இப்படித்தான் இருக்கணும், இப்படித்தான் வளரணும். இவ்வளோ ஒரு கொஞ்ச காலத்தில் அந்த மரம் வந்து ஒரு பட்டு போயிடும், அழிஞ்சு போயிடும், உக்கி போயிடும். அந்த மரத்தோட வரமுறை என்னென்னா, சிறந்த பழங்களை கொடுக்கறது, ஒரு சிலருக்கு நிழல் கொடுக்கறது, சில பறவைகளுக்கு புகலிடமாக இருக்கிறது. இவ்வளோதான் அந்த அந்த மரத்தோட உச்ச உச்சபட்ச எல்லையே அவ்வளவாக தான் இருக்கும். அது ஒரு மிருகம் ஒன்று எடுத்துக்கொள்ளுங்க, அதுக்கு ஒரு லிமிட் ஒன்று இருக்கும். இதை தாண்டி அதனால் அது இனப்பெருக்கம் செய்யும், சாப்பிடும், சண்டையிடும், வேட்டையாடும். ஒரு பறவை எடுத்துக்கொள்ளுங்க, அதுக்கும் ஒரு லிமிட் ஒன்று இருக்கும். ஆனால் ஒரே ஒரு இனத்துக்கும் தான் எந்த வரையறைன்னு இல்லை. நீங்கள் எதை அச்சீவ் பண்ணாலும் அங்கே ஏதோ ஒன்று மிஞ்சி இருக்கும். இதுதான் சக்ஸஸ் அடிச்சு பிடிச்சி ஓடி இருப்பீங்க, அங்கே அது சக்ஸஸாக இருக்காது. இந்த மனித இனம் அதுக்கென்று எந்த எல்லையும் வகுக்கப்படலை. நீங்கள் சிறந்த மனிதனாகலாம், அதை விடவும் அங்கே ஒரு விஷயம் எஞ்சி இருக்கும். நீங்கள் கடவுளாக கடவுளாகிறதுக்கான ஆப்ஷன் கூட இந்த மனித உடலுக்கு தான் உறைஞ்சிருக்குது. அப்போ சில கடவுள்கள் கூட சில நேரங்களில் மனித அவதாரம் எடுத்து இங்கே வந்திருக்காங்க. அப்போ நீங்கள் வந்து கடவுளோட நிலையை ஈர அளவுக்கு உங்களுக்கு இந்த உடல் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ உங்களுக்குன்னு எல்லையே இல்லை. நீங்கள் கடைசியாக எஞ்சி இருக்கும்போது அங்கே என்ன, நீங்கள் இந்த பிரபஞ்சமாகவே மாறி போயிருக்கலாம். அப்படி ஒரு விஸ்தரிக்கிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ நீ நம்ம வெறும் இந்த சமுதாய ஓட்டங்களுடைய, நாங்கள் பார்த்த விஷயங்களுடைய, எங்கள் அனுபவங்களுடைய உங்களை சுருக்கி கொள்வது எவ்வளோ பெரிய ஒரு முட்டாள்தனம்னு நினைக்க நினைச்சு பாருங்க. உங்களோட லிமிட்டுன்னு சொல்கிறது அந்த வானத்துக்கு ஒரு எல்லையே இல்லை. அது அந்த எல்லை இல்லாத ஒரு அம்சத்தோடு தான் உங்களுக்கு கொண்டு ஒப்பிட முடியும். உங்களை யாரோட ஒப்பிட முடியும்னா, நான் இப்போ இதுக்கு முன்னாடி சொல்லும்போது ஒரு விலங்கினத்தோட உங்களை ஒப்பிட்டேன். ஏன்னா உங்களுக்கு ஒரு உங்களை அடையாளப்படுத்துறதுக்காக தான், நீங்கள் என்ன செஞ்சிட்ருக்கீன்ற விளங்கப்படுத்துறதுக்கு விளங்கப்படுத்துறதுக்காக தான். ஆனால் உண்மையிலேயே உங்களை எங்கே கொண்டு ஒப்பிட முடியும்னா, யாரோடையும் எந்த சக்தியோடையும் ஒப்பிட முடியாத அளவுக்கு பவர்ஃபுல்லான பர்சனாக தான் நீங்கள் இருக்கீங்க. ஆனால் என்ன இங்கே பிரச்சனைனா, உங்களோட சப்கான்ஷியஸ் பிலீஃப் சிஸ்டம், உங்களோட அனுபவங்களும் நீங்கள் பார்த்து வந்த விஷயங்களும் உங்களை அப்படியே இவ்வளவுதான் நீங்க. நீங்க ஒரு ஆண், இந்த இடத்துல திருப்பூர்ல பிறந்த நீங்க, இவ்வளவுதான் வளர்ந்தீங்க. நீங்க பெண்ணா இருந்தா, நான் ஒரு பெண், இந்த பெண்ணால் இந்த சமுதாயத்துல இவ்வளவுதான் சாதிக்க முடியும். நீங்களும் அந்த வரமுறைகளை நீங்களே கிரியேட் பண்ணி கொள்கிறீங்க. இந்த வாழ்க்கையோட இலக்குகளை அடைய எத்தனை வழிகளை நீங்க வச்சிருக்கீங்கன்னு பாருங்க. முதல்ல உங்களுக்கான இலக்குகளை நீங்க சூஸ் பண்ணிட்டீங்களான்னு பாருங்க. என்ன நீங்க law of attraction யூஸ் பண்றேன்னு சொல்ற பல பேர் என்ன செய்றீங்க? மிஞ்சி மிஞ்சி போனா இந்த பிரபஞ்சத்துக்கு thank பண்றீங்க. பிரபஞ்சத்துக்கு நன்றி, பிரபஞ்சத்துக்கு நன்றி என்று அகெயின் அண்ட் அகெயின் நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. அது மட்டும் போதுமா? இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி நன்றின்னு சொல்லிட்டு இருக்கிறதால நான் என்னத்தை அடைஞ்சு கொள்ள போறேன்? கடவுள் கோவிலுன்னு உங்களோட டைமுகளை சரியான முறையில நீங்க பயன்படுத்திட்டு இருக்கீங்க. அதுக்காக கோவிலுக்கு போறதோ இல்லை நீங்க கடவுளை வழிபடுறதோ தவறுன்னு சொல்லல. அங்க போய் என்ன செஞ்சுட்டு இருக்கீங்க? வெறுமனே நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. எனக்கு கடன் பிரச்சனை இருக்கு, எனக்கு வீட்டில் ஒய்ஃபோட இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு, இல்லை என்னோட ஹஸ்பண்டோட இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு. உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை இல்லை, கடவுள்கிட்ட கன்ஃபார்ம் பண்ணிட்டு வாரீங்க, இதெல்லாம் என் லைஃப்ல பிரச்சனை இருக்கு அப்படின்னு. அப்போ அவரும் அது எல்லாத்தையும் கேட்டு அதையே அகெயின் உங்களுக்கு கொடுக்குறாரு. ஏன்னா அந்த கடவுள்கிட்ட எப்படி பேசணுன்ற கூட உங்களுக்கு தெரியலை. உங்க மனம் எப்பவுமே ஏதாவது ஒரு பிரச்சனையை பத்தி சிந்திச்சுட்டே இருக்கு. அது பழகிடுச்சு. உங்களை இந்த பிரச்சனைகளுக்கு வச்சுக்கிறதுக்கும் அதை பத்தி பேசி பேசி ஒரு சுகங்கான்றதுக்கும் அது பழகிடுச்சு. அதிகமான சிந்தனையால மனம் அது திசை மாறி போயிடும். அது அப்படி அலை பாஞ்சிட்டே இருக்கும். அது ரொம்ப துவண்டு போயிடும். இப்போ நீங்கள் வந்து ஓவர் திங்கிங் ஒரு பிரச்சனைன்னு நான் சொல்ல மாட்டேன். நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு நிறைய ஓவர் திங்கிங் வருது, நான் ரொம்ப யோசிக்கிறேன். நான் சொன்னேன் அது பிரச்சனையே இல்லை. நீங்கள் யோசிக்கிறது இங்கே பிரச்சனை இல்லை, எதை பற்றி யோசிக்கிற பிரச்சனை. நீங்கள் ஒரு அழகான ஒரு நீங்கள் ஒரு அழகான ஒரு கேக்கை பற்றி நினைச்சிட்டு இருக்கிறதால நீங்கள் ஒரு நாளும் சோர்ந்து போக போகிறதில்ல. ஒரு காதல் உணர்வோடு இருக்கிறதால நீங்கள் ஒரு நாளும் என்னோட காதலியை பற்றி நான் அதிகமாக சிந்திச்சுட்டு இருக்கேன், அதனால நான் சோர்ந்து போயிட்டு நீங்கள் சொல்ல போகிறதில்ல. உங்களோட குழந்தை ஒன்று இருக்குது, அந்த அழகான குழந்தையை பற்றி நீங்கள் சிந்திச்சிட்டு இருக்கிறதால நீங்கள் கவ நீங்கள் கவலையாவோ இல்லை மனம் வறண்டு போன மாதிரியோ ஆக போகிறது இல்லை. இங்கே என்ன பிரச்சனை, நீங்கள் எதை பற்றி சிந்திக்கிறீங்க? நீங்கள் கடனை பற்றி யோசிக்கிறீங்க, உங்களோட பிரச்சனைகளை பற்றி சோ யோசிக்கிறீங்கன்னும் போது நீங்கள் சிந்திக்கிறது இங்கே பிரச்சனை இல்லை, எதை பற்றி சிந்திக்கிறீங்கன்றதான் அங்கே இருக்க பிரச்சனை. அப்போ நீங்கள் கடனை தீர்க்கணும் தீர்க்கணும்னு நினைச்சாலும், ஒரு பிரச்சனை உங்களை விட்டு போகணும் போகணும்னு நினைச்சாலும், நீங்கள் அந்த பிரச்சனையை தான் ஈர்த்து கொள்றீங்க, உங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ. ஏன்னா உங்களுக்கு பிரபஞ்சத்தோட மொழி தெரியலை, இந்த மனசை எப்படி ஹேண்டில் பண்ணுறேன்னு தெரியலை. அப்போ எப்போவுமே அந்த பிரச்சனைகளை பற்றி சிந்திச்சுட்டு இருக்கும்போது நீங்கள் அந்த பிரச்சனைகளுக்கு உள்ளே போயிடுறீங்களே தவிர அதுக்கான தீர்வை எடுக்கிற இடம் தவறான இடமா போயிடுது. ஏன்னா அந்த பிரச்சனைக்கு தீர்வு எங்கே இருக்குது? அதே மனசுக்குள்ளே தான் இருக்கு இல்லையா? அப்போ அந்த மனசுக்கு பிரச்சனைகளை மட்டுமே காட்டிட்டு இருக்கிறதால அது உங்களுக்கு தீர்வை காட்டுதில்லை. அந்த பிரச்சனைகளை திரும்பி திரும்பி இருக்கிறதுக்கான வழியை கொண்டு வருது. இங்கே உண்மையிலேயே ஒரு சிறந்த குரு யாருன்னா உங்களுக்கு உங்களோட மனதை உங்களோட குருன்னு அடையாளம் காட்டுறவங்க தான். உங்களோட மனதை வழிகாட்டுறதுக்கு அனுமதிக்கணும் நீங்கள் ஃபர்ஸ்ட். அதுதான் உங்களோட முதல் குரு, அதுதான் உங்களோட சிறந்த ஆசான்.
அது உங்களோட சிறந்த நண்பன். மனதை தவிர உங்கள் கூட இருந்து உங்களுக்கு நல்லது கெட்டதுன்னு எல்லாத்தையும் பார்த்து அதில் உங்களுக்கு நல்லதை மட்டுமே கொடுக்கறதுக்கு வேறு யாருக்கும் அங்கே ஒரு சிறந்த சான்ஸ் கிடைக்காது. அது உங்களோட மனதால் மட்டும்தான் உங்களுக்கு அதை கொடுக்க முடியும். ஆனால் அந்த மனதோட சாவி யார்கிட்ட இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அந்த மனதை உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற ரெடியாக இருக்குது. ஆனால் அந்த மனதோட கீ, அந்த மனதோட தன்மை, அது அது வந்து யார் டிசைட் பண்ணுறா? நீங்கள் டெய்லி பார்க்குற ஒவ்வொருத்தங்களும், நீங்கள் ஃபேஸ்புக்கில் சோசியல் மீடியாவில் டெய்லி பார்க்குற விஷயங்களும், இது எல்லாமே உங்களை வேறு வேறு இடங்களை டைவெர்ட் பண்ணிட்டே இருக்குது. அவங்க டிசைட் பண்ணுறாங்க உங்களோட மைண்ட் செட் எப்படி இருக்கணும். இப்போ உங்கள் கண்ணு முன்னுக்கு ஒரு பர்சன், அவர் ஒரு டீ குடிக்கிற ஹேபிட்ஸ் உள்ள பர்சனாக இருக்கார். உங்களுக்கு டீ குடிக்கிற ஹேபிட்ஸே இல்லை. அதுவும் அவர் இடது கையால் கப் எடுத்து டீ குடிக்கிற பர்சன்ஸாக இருக்கார். ஒரு டூ மந்த்ஸ் அவரோட நீங்கள் பழகுறீங்க. மூணாவது மாதம் உங்கள் கையில் டீ கப் இருக்கும், அதே மாதிரி இடது கையில். உங்களுக்கு டீ பழக்கமே இல்லை, பரிச்சயமே இல்லை, உங்களுக்கு டீ பிடிக்காது. ஆனால் அதை பார்த்து பார்த்து உங்கள் மைண்ட் ஆட்டோமேட்டிக்காக உங்களோட நியூரோன்ஸ், மிர நியூரோன்ஸை மிர நியூரோன்ஸ் எப்படி இது ஒர்க் ஆகுதுன்னா, முன்னுக்கு இருக்கிறவங்களை விட்டு அது காப்பி பண்ணி பழகி கொள்ளுது. அப்போ இங்கே முதலாவது விஷயம், நீங்கள் உங்களோட அலைவரிசையில் கரெக்டான அலைவரிசையில் இருக்கணும். இப்போ நீங்கள் இருக்கிற அலைவரிசையே சமுதாயத்தோட ஒரு அலைவரிசையில் தான் இருக்கீங்க. பட் நீங்கள் ஃபர்ஸ்ட்டு உங்களோட கரெக்டான அலைவரிசைக்கு வரணும். நீங்கள் பிறக்கும் போது நீங்களோட சின்ன வயசில் நீங்கள் எப்படி இருந்தீங்களோ, யாரோடையும் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகாமல், யாரும் உங்களை டைவெர்ட் பண்ணாமல், நீங்கள் கரெக்டான உங்களோட இயல்பில் இருக்கீங்க. இப்போ உங்களோட இயல்பை தொலைச்சிட்டு எதை நீங்கள் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறீங்க? அப்போ உங்கள் அலைவரிசையை மாற்ற யாரையும் அனுமதிக்காதீங்க. நீங்கள் இன்றைக்கி இருக்கிற அலைவரிசை உங்களுக்கு சொந்தமானது கிடையாது. அப்போ அது இன்றைக்கி இருக்கிற அலைவரிசையை மாற்றுறதுக்கு யாரையும் அலோவ் பண்ணாதீங்கன்னு சொல்லாதீங்க. அதுக்கு அலோவ் பண்ணுங்க. அதில் இருந்து நீங்கள் உங்களோட இயல்பான அலைவரிசைக்கு போ மாறினதுக்கு அப்புறம் யாரையுமே உங்கள் அலைவரிசையை மாற்ற அலோவ் பண்ணாதீங்க. இங்கே உங்களோட குடும்பமும் சமுதாயமும் கொடுத்த அலைவரிசை வந்து உங்களோட நிஜமான அலைவரிசை கிடையாது. இந்த ஃப்ரீக்குவன்சி நீங்கள் இங்கேருந்து அடாப்ட் ஆனது. அப்போ இந்த பிரபஞ்ச அலைவரிசை இது உங்களோட ரியல் செல்ஃப். நீங்கள் பிறக்கும் போது இருந்த அந்த அலைவரிசைக்கு நீங்கள் மீண்டும் வரும்போது உங்களுக்காக இந்த பிரபஞ்சம் காய்கள் நகர்த்த காத்திருக்கும். அப்போ நீங்கள் கேட்குற விஷயங்கள் எல்லாம் எப்போ நீங்கள் எப்படி நீங்கள் சின்ன வயசுல நினைக்கிற விஷயங்கள் எல்லாம் எதையும் பற்றி நீங்கள் யோசிக்காமல், உங்கள் லைஃப்பை பற்றி எந்த கமிட்மெண்ட்டும் இல்லாமல் ஒரு லைஃப்பில் இருந்தீங்க இல்லையா? அந்த மைண்ட் செட்டுக்கு வரும்போது உங்கள் அலைவரிசை மாறும். உங்கள் மைண்டு உங்களோட நண்பனாகும். இங்கே இருக்கிற அபரிமிதத்துக்கான அத்தனை சக்திகளும் உங்கள்கிட்ட தான் இருக்கும். அப்போ அதனால தான் நான் சொல்கிறேன், உங்களோட மனதை நண்பனாக்குங்கள். Be a magnet. நான் பேசுகிற விஷயங்கள் இதுதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் கேட்குறதா இருந்தால், நான் kajarathannagaratnam, Be a Magnetோட founder, law of attraction, mind coach. இதில் சொல்லப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உங்கள் லைஃப்பில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்காக உங்களை தூண்டி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக Be a Magnet channel நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க, எங்களை ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க. lawofattraction method ஏதாவது ஃபாலோ பண்ணீங்க, lawofattraction என்னென்னு தெரியலை, இந்த ஆகர்ஷண விதின்னு சொல்கிறீங்களே, இது என்ன என்னது, பணத்தை சக்தி வெளியில் பார்க்குறது எப்படி, மனதை நண்பனாக்குவது எப்படி, இந்த மாதிரி டவுட்ஸ்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா இல்லை நான் வாட்ஸ்அப் கண்டெக்ட் நம்பர் கொடுக்குறேன், இல்லை ஸ்க்ரீனில் உங்களுக்கு போடுறேன், கண்டெக்ட் பண்ணி உங்களுக்கான டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணிக்கொள்ளுங்க.